குர்ஆனிலே அல்லாஹ் ஐந்து விதமான நபர்களுடைய தொழுகைகளை பற்றி பேசுகிறான். இதிலே 4 பேர் தொழுதும் நரகவாதிகள், ஒரே ஒருவர் மட்டும் தான் சுவர்க்கவாதி. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, இஸ்லாத்துடைய கடமைகளில் மிக முக்கியமானது தொழுகை. ஏனைய கடமைகள் இந்த உலகத்திலே வைத்து தான் கடமையாக்கப்பட்டது. ஆனால் தொழுகையை மட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 7 வானத்துக்கு மேலால் அழைத்து கிஃப்டாக கொடுத்தான். இப்படியாப்பட்ட ஆச்சரியமானது தான் இந்த தொழுகை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல 5 விதமான தொழுகைகளை பற்றி சொல்கிறான். இதிலே 4 நபர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த நபர்கள் நரகவாதிகள். ஒரே ஒரு நபருடைய தொழுகை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும், அவர் தான் சுவர்க்கவாதி என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விதமான தொழுகையை பற்றி கூறுகிறான். சூரா மாஊன் அத்தியாயம் 107 அல்லாஹ் கூறும் பொழுது, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். வயல் என்பதற்கு இன்னொரு கருத்து இருக்கிறது, தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம் கிடைக்கட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் தொழக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும், அவர்களுக்கு நரகம் கிடைக்கட்டும் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? அவர்களுடைய தொழுகை எப்படியாப்பட்டது தெரியுமா? அடுத்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால் தங்களுடைய தொழுகையிலே பொடுப்போக்கு செய்யக்கூடியவர்கள். அல்லதீனஹும் யுராஊன், மற்றவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி முகஸ்துதிக்காக வேண்டி தொழுதவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். சாஹூன், பொடுப்போக்கு என்பதற்கு மார்க்கறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், இவர் பூர்த்தியான முறையிலே ருக்கு செய்ய மாட்டார், சுஜூத் செய்ய மாட்டார், இஅ்திதால் செய்ய மாட்டார், அவசர அவசரமாக தொழுது முடிப்பார். ஒவ்வொரு நிலையிலே ஓதக்கூடிய தஸ்பீஹாத்துகள் இருக்கின்றன, திக்ர்கள் இருக்கின்றன, அதை ஒன்றுமே இவர் செய்ய மாட்டார். ருக்குவுக்கு சென்றவுடன் அவசரமாக நிலைக்கு வருவார், நிலைக்கு வந்தவுடன் அவசரமாக சுஜூதுக்கு செல்வார். சுஜூதுல நெற்றி பட்டதோ இல்லையோ உடனடியாக நடு இருப்புக்கு வருவார். இப்படித்தான் இவருடைய தொழுகை இருக்கும். அருமையானவர்களே, ஒவ்வொரு நிலையில் இத்மினான், அமைதியாக இருப்பது என்பது தொழுகையுடைய கட்டாய கடமை. இப்படி இந்த கடமைகளை விடும் பொழுது அவருடைய தொழுகை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? இதனால தான் அல்லாஹ் இந்த தொழுகை நரகவாதியுடைய தொழுகை என்பதாக கூறுகிறான். இரண்டாவது வகையான தொழுகை சூரா மரியம் அத்தியாயம் 19 வசனம் 59 அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், பின்னால் ஒரு கூட்டத்தார் வருவார்கள், அதாஉஸ் ஸலா, தொழுகையை அவர்கள் வீணடிப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். வத்தபஉ ஷஹவாத், தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றுவார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, நரகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு குழிதான் கை என்பது. சில உலமாக்களுடைய கருத்து கை என்பதும் நரகத்துடைய முக்கியமான ஒரு பகுதி என்று கூறுகிறார்கள். இந்த கை என்ற இடத்திற்கு இந்த தொழுகையாளிகள் நுழைவார்கள், கை என்ற இடத்தை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதாஉ ஸலா, தொழுகையை வீணடிப்பார்கள் என்பதற்கு விளக்கம் கூறும் பொழுது, இவர்கள் தொழுகையை அந்தந்த நேரத்திலே தொழமாட்டார்கள். உதாரணமாக லுஹருடைய நேரத்திலே லுஹரை தொழாமல் அசருக்கு அதான் சொல்வதற்கு 5-10 நிமிடங்கள் இருக்கும் பொழுது அவசர அவசரமாக வுது செய்து கொண்டு வந்து கடைசி நேரத்திலே தொழுவார்கள் என்பதாக அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறுகிறார்கள். இப்படியாப்பட்டவர்களுடைய தொழுகையும் ஈடேற்றத்தை ஏற்படுத்தாது, இவர்களும் நரகத்திலே நுழைவார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெல்ல தெளிவாக கூறுகிறான். மூன்றாவது வகையான தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 142 கூறும் பொழுது இந்த தொழுகை யாருடைய தொழுகை தெரியுமா? நயவஞ்சகர்களுடைய தொழுகை. நயவஞ்சகர்கள் தொழக்கூடிய தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் கூறுகிறான். வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்காக வேண்டி இவர்கள் நின்றால் சோம்பேறி பிடித்தவர்களாக இருப்பார்கள். யுராஊன நாச, மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி தொழுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். தக்பீரை கட்டினால் கண்ணியமானவர்களே, இவர்கள் மற்றவர்கள் நான் தொழுகிறேன் என்பதை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டி தான் தொழுவார்களை தவிர அல்லாஹுக்காக வேண்டி தொழமாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் சோம்பேறி பிடித்தவர்களாக, சோம்பல் பிடித்தவர்களை போல தொழுகையிலே நிற்பார்கள், கொட்டாவி விடுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் எத்தனை ரக்காத்துகள் தொழுதேன் என்று கூட இவர்களுக்கு ஞாபகம் இருக்காது. இந்த தொழுகையிலே வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், இவர்கள் அல்லாஹுவை மிக குறைவாகவே இந்த தொழுகையிலே ஞாபகப்படுத்துவார்கள், அல்லாஹுவை நினைவு கூற மாட்டார்கள். மனோ இச்சையின் பிரகாரம் தங்களுடைய தொழுகையை அமைத்துக் கொள்வார்கள். முக்கியமான காரணம் என்ன? மற்றவர்கள் எங்களை பார்க்க வேண்டும் என்று. ஏன் என்று சொன்னால் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே மதீனாவில் அதிகமான நயவஞ்சகர்கள் முனாஃபிகூன்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் மஸ்ஜிதுன் நபவியில முதல் சஃப்லேயே இவர்கள் வந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இதை பார்த்தாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள், யுத்தத்திலிருந்து வெற்றி பொருட்கள் கிடைத்தால் எங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும், முஸ்லிம்களுக்கு உதவிகள் வரும் பொழுது எங்களுக்கும் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் தான் இவ்வாறே தொழுவார்களே தவிர உண்மையாக இரையச்சம் இவர்களிடத்தில் இருக்காது. இந்த தொழுகையும் நரகவாதிகளுடைய தொழுகை என்று அல்லாஹ் குர்ஆனிலே வர்ணிக்கிறான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. நான்காவது வகை தொழுகை சூரா முத்தத்திரிலே அல்லாஹ் கூறுகிறான், அத்தியாயம் 74 வசனம் 42 43 அல்லாஹ் கூறும் பொழுது சில நரகவாதிகள் இந்த சக்கர் என்ற நரகத்துக்குள்ளால் நுழைவார்கள். அவர்களிடத்திலே சுவர்க்கவாதிகள் மா சலக்ககும் ஃபி சக்கர், சக்கர் என்ற நரகத்திலே நீங்கள் நுழைந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவர்கள் முதலாவதாக சொல்லக்கூடிய காரணம் லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாதவர்களாக உலகத்திலே இருந்தோம். அப்படி என்றால் உலகத்திலே தொழுகையை விட்டுவிட்டு தொழுகையை புறக்கணித்து விட்டு வாழ்ந்தவர்கள் இந்த வகையினர் என்று அல்லாஹ் கூறுகிறான். இவர்களுக்கு பயங்கரமான தண்டனை நரகத்திலே இருக்கிறது. இவர்கள் கடுமையான அந்த சக்கர் என்ற நரகத்துக்குள்ளால் நுழைவார்கள். ஆகவே இந்த 4 பேரும் நரகவாதிகள் என்று குர்ஆனே தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டது. ஐந்தாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ ஒரு தொழுகையை பற்றி கூறுகிறான். இந்த தொழுகை மட்டும் தான் அவரை சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த தொழுகை என்ன, அந்த நபர் யார்? அல்லாஹ் சூரா முஃமினூனிலே கூறும் பொழுது அத்தியாயம் 23 வசனம் 1-2 அல்லாஹ் கூறும் பொழுது, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் திட்டமாக வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் தெரியுமா? முதலாவது தன்மை அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே பயபக்தியுடன் இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, வெளிரங்கத்திலும் அவர்கள் ஒருமைப்பாட்டுடன் பயந்தவர்களாக அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம் என்ற உணர்வில் இவர்கள் தொழுகையிலே ஈடுபடுவார்கள். அவர்களுடைய சிந்தனை இரண்டு விதத்தில் தான் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். முதலாவது எங்களுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் அல்லாஹுவை பார்க்கிறோம் என்ற சிந்தனையிலே நாங்கள் தொழ வேண்டும். அதற்கு முடியாவிட்டால் அடுத்த கட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்ற உணர்விலே நீங்கள் தொழுகை அமைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இறை விசுவாசிகளுடைய தொழுகையாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகிறான். இவர்கள் உள்ளத்திலும் பயந்தவர்களாக, உடல் மூலமாகவும் பயத்தை வெளிப்படுத்தியவர்களாக, பயம் கலந்த அச்சமுள்ள தொழுகையாக இவர்களுடைய தொழுகை இருக்கும். தொழுகையை பயந்த முறையில், அமைதியான முறையில், எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் இவர்கள் தொழுவார்கள். இப்படியாப்பட்ட தொழுகையாளிகளுடைய தொழுகை மட்டும்தான் ஈடேற்றம் அளிக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இப்படி தொழுதவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? தொடர் ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், உலாயிக ஹுமுல் வாரிசூன், இவர்கள் தான் அனந்தரக்காரர்கள். அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், எதற்கு அனந்தரக்காரர்கள் தெரியுமா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு அனந்தரக்காரர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். யார் பயபக்தியுடன் அழகான முறையிலே தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொண்டாரோ இவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி பரிசு என்ன தெரியுமா? ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கம். கண்ணியமானவர்களே, ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய தொழுகையை சீராக்கி அவனுடைய நெருக்கத்தை பெற்று அந்த முஃமினூன்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.